மின்சார வாரியத்தில் 21,000 நிரந்தர பணியாளர்கள், ஒரு 7,000 ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய 18வது மாநில மாநாடு நாளை காலை கடலூரிலே துவங்க இருக்கிறது. இன்றைக்கு மின்சாரத்துறை ஊழியர்கள் சந்தித்து வருகின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து இந்த மாநாடு விவாதிக்க இருக்கிறது. குறிப்பாக மின்சார வாரியத்தில் 63,000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஆரம்பகட்ட பணியிடங்களே 40,000 பக்கம் இருக்குது. மக்களுக்கு தடையில்லாத மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னால் களப்பிரிவில் இன்றைக்கி 23,000 கள உதவியாளர் பணி காலியிடம், ஒரு 7,000க்கு மேற்பட்ட கம்பியாளர் பணியிடங்களும் காலியாக இருக்குது. இந்த பணிகளை சுமந்து கொண்டு தான் மக்களுக்கு தடையில்லாத மின்சாரத்தை இருக்கின்ற பணியாளர்கள் வேலைப்பளுவை சுமந்து கொண்டு அந்த பணியை செய்துட்டு வர்றாங்க. ஆகவே இது குறித்தான ஒரு விவாதம் என்பது இந்த மாநாட்டில் வர இருக்கிறது. அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி நாங்கள் செல்லுகின்ற நிகழ்வாக கூடிய அது இருக்கும். அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒப்பந்த தொழிலாளி திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது தேர்தல் வாக்குறுதி 153ல் பொதுத்துறை நிறுவனங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்னாங்க. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 4.75 வருடம் ஆகப்போகுது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து. மாண்புமிகு முதல்வர் சொல்கிறாரு, மேக்சிமம் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு. ஆனால் எங்களுடைய மின்சார வாரியமாகட்டும் போக்குவரத்தாகட்டும் இது போன்ற துறைகளில் பணியாற்றுகின்ற ஒப்பந்த ஊழியர்களை அவர்களை அடையாளம் கண்டு, நாங்கள் எல்லாத்தையும் நிரந்தரப்படுத்தணும்னு சொல்ல தெளிவாக சொல்கிறோம், அடையாளம் கண்டு நீங்கள் சொன்ன அந்த 10 ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை உடனடியாக நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதே மாதிரி 9,613 கேங்மேன் தொழிலாளர்கள் சென்ற ஆட்சியில் பணிக்கெடுத்தாங்க. உண்மையை சொற்ப சம்பளத்தில் பணிக்கெடுத்து அவர்களை வந்து தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களுக்கு, கடலூர் இருக்கிறவங்க நீலகிரியில் வேலை செய்கிறாங்க, கோயம்புத்தூரில் வேலை செய்கிறாங்க. அந்த தொழிலாளருடைய பல்வேறு கோரிக்கைகள் என்பதற்கு அதுலேயும் தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வருகிறோம். அதே போல் 1/12/2023 மின்சார வாரிய பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். எப்பொழுதுமே அரசு என்ன சொல்லுதுன்னா நிதி இழப்பு, அதனால தான் இதெல்லாம் பேச முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. மின்சார வாரியம் கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி கடன் என்பது வந்தாச்சு. இந்த இழப்புக்கும் தொழிலாளி காரணம் கிடையாது. மின்சாரத்தை அதிக விலைக்கு கொள்முதல் செய்வதனால் ஏற்பட்ட கூடுதல் செலவு என்பதை ஒழிய தொழிலாளிகள்னால செலவு கிடையாது. எங்களுடைய வருமானம் என்பது, சம்பளம் என்பது 14% செலவு செய்யலாம்னு இருக்கின்ற பொழுது இப்போ எங்களுக்கு பார்த்தோன்னு சொன்னால் 8-9% தான் சம்பளமாக செலவு செய்கிறாங்க. ஏன்னா இருக்கின்ற பணியாளர்கள் எண்ணிக்கை வெறும் 70,450 சுருங்கியாயிடுச்சு. 1,14,000 இருக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி சுருங்கி எங்களுடைய தொழிலாளி சுருங்கி இருக்கக்கூடிய நிலை என்பது வந்தாச்சு. இது மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் தமிழகத்தில் கொடுக்கக்கூடிய இடம் இன்றைக்கி மின்சார வாரியம், அரசு துறை உள்ளிட்டவர்கள் இருக்குது போக்குவரத்தில். ஆனால் ஆட்சியாளர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்க. இதை தனியார் மயப்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்குமோங்கிற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் எழுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்றிய அரசுடைய நிர்பந்தத்தின் அடிப்படையில் இப்போ ஸ்மார்ட் மீட்டர் மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்துட்டாங்க. நேற்று அந்த டெண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 ஸ்பெல்லாக 1.5 கோடி 1.5 கோடி ஸ்மார்ட் மீட்டருடைய அந்த டெக்னாலஜியை நாங்கள் வரவேற்கிறோம், வேண்டான்னு சொல்ல கிடையாது.
ஆனால் இப்போ ஸ்மார்ட் மீட்டர் வருவதன் மூலம் மின்சார வாரியத்தில் விநியோகம் தனியார்கிட்ட போகும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்கள் ஒன்றிய அரசாங்கம் நிர்பந்தம் பண்ணுது, பல மாநிலங்களை நிர்பந்தம் பண்ணுது. பக்கத்தில் இருக்கிற கேரளா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்க மாட்டோம், டோட்டெக்ஸ் முறையில், total operational and expenditure method, இந்த முறைக்கு நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் என்று சொன்னதன் அடிப்படையில் மத்திய மின்துறை சங்கம் வேறு ஆல்டர்னேட் பாலிசி சொல்லுங்கன்னாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களே மீட்டர் வாங்கி நாங்களே மாட்டுறோம் இபி தொழிலாளியே வச்சு அப்படின்னு சொல்லி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தட் அதுக்கு சொன்னப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதைத்தான் தமிழ்நாட்டில் நாங்களும் சொல்கிறோம், மீட்டரை வாங்கி கொடுங்க, மின்சார வாரிய ஊழியர்களை ஏற்கனவே நம்மக்கிட்ட மீட்டர்களில் டெஸ்ட் விங் இருக்குது, அவங்க நல்ல பொறியாளர்கள் இருக்கிறாங்க, பராமரித்து தருவாங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணி தருவாங்க, நாங்கள் மீட்டர் மாட்ட முடியும் என்று நாங்கள் சொல்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, 3 கோடி மீட்டருக்கு தமிழகத்தில் அவசியமாங்கிற கேள்வி இருக்குது. ஒரு பக்கம் மின்சார வாரியம் கடன் இருக்கின்ற பொழுது இந்த மீட்டரை வாங்கி மாற்றுறதுனால பல ஆயிரம் கோடிக்கணக்கான செலவு மின்சார வாரியத்துக்கு வருது. ஏற்கனவே நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மீட்டரில் பூரா ஸ்கிராப்புக்கு கொண்டே போட வேண்டியிருக்கு. இப்போ நிதி நெருக்கடியில் இது தேவையா? நீங்கள் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்கத்தில் பிஜேபி கடுமையாக எதிர்கட்சியாக இருக்கிறது போராடி இன்றைக்கி மம்தா அரசு ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட்டாங்க. இப்போ இங்கே மட்டும் ஏன், இங்கே மட்டும் இந்த திட்டத்தை ஒன்றிய அரசுடைய கொள்கைகளை எதிர்த்து வருகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி தனியார் மயப்படுத்துவதற்காக எதை இதை கொண்டு வரணும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஒன்று, ஸ்மார்ட் மீட்டர் வருகின்ற பொழுது இன்றைக்கி அதானி கம்பெனி தான் மெயின் ரோலாக இருக்குது. குளோபல் டெண்டர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, யார் எடுத்தாலும் அவங்க கைப்பற்றிடுவாங்க. ஸோ மீட்டரை மாற்றுவது, மீட்டரை பராமரிப்பது, அதே போல் மீட்டர் அதுக்கான கட்டணம், மின் கட்டணம் வசூலிப்பது போன்ற அத்தனை விஷயங்களும் அவங்க செய்ய போகிறாங்க. அப்படின்னா மின்சார தொழிலாளி, அந்த பணியில் ஈடுபட்ட தொழிலாளி வேறு பணிக்கு மாற்றப்படுவான். புதிதாக ரெக்ரூட்மெண்ட் அந்த ஏரியாவில் காட் பில்டிங் சொல்லுவோம், அந்த ஏரியாவில் இருக்காத நிலை என்பது வருது. ஒன்று. ரெண்டாவது, இது வரைக்கும் நம்ம மீட்டர் வாடகை தமிழக மக்கள் செலுத்துனதில்லை. இனிமேல் மீட்டர் வாடகை என்ற முறையில் நாம் மாதம் சிங்கிள் ஃபேஸ்ன்னு சொன்னால் ஒரு 120லேருந்து 150 வரைக்கும், த்ரீ ஃபேஸ்னால் 150லேருந்து 250 வரைக்கும் மாதம் கட்டணமாக செலுத்த வேண்டிய நிலை என்பது வரும். இது அதை விட என்ன கொடுமைன்னா, பீக் அவர் சார்ஜஸ்ங்கிற முறையில் வருது. நேரத்துக்கு ஏற்ப மின்சார கட்டணத்தை விதிக்கின்ற நடைமுறை. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறையான ஒரு நாளை 8 மணி நேரமாக 3ஆக பிரிச்சுட்டாங்க. காலையில் 6லிருந்து 10, மாலை 6லிருந்து 10, இது பீக் ஹவர்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் மின்சார பயன்பாட்டை பயன்படுத்துபவர்கள் மின்சார கட்டணம் 5 ரூபாய் என்றால் கூடுதல் கட்டணமாக 25% வசூலிக்கப்படும். அதே மாதிரி காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை 1 மணி நேரம், பகல் 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை, இந்த 9 மணி நேரத்துக்கு மின்சாரத்தை உபயோகித்தால் 15% கூடுதல் கட்டணம். அப்போ 5 ரூபா கட்டணம் எப்போ இருக்குன்னா, இரவு 10 மணியிலிருந்து காலை 5 மணி வரைக்கும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் 5 ரூபா கட்டணம் என்ற முறையில், அதுக்கு தகுந்த மாதிரி TOD, time of day tariff என்ற முறையில் அந்த மீட்டரை மாற்ற சொல்கிறாங்க. இது எல்லாமே தமிழக மக்கள் இதுவரை பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மின்சாரத்தை இனி பயன்படுத்தாத நிலைக்கு போகும். அதுதான் அவங்களுடைய நினைப்பு. ரெண்டாவது, 89 லட்சம் மின் இணைப்புகள் 100 யூனிட்டுக்கு கீழே இருக்குது. 2 மாதம் அரசுடைய 100 யூனிட் மின்சாரத்தை இலவச மின்சாரத்தை அனுபவிச்சுட்டு வர்றவங்க பார்த்தீங்கன்னா 89 லட்சம் சர்வீஸுகள் அப்படி இருக்குது, மின் இணைப்புகள். இப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த 3000 ரூபா 7000 ரூபா சொல்லி மீட்டர் மாட்டி என்ன பிரயோஜனம்? எந்த வருமானம் அதில் வரப்போகிறது இல்லை அரசுக்கு. அப்படின்னா நோக்கம் என்ன? தனியார்கிட்ட போச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இலவசம் என்பது கேன்சல் ஆகும். 24 லட்சம் பம்பு செட் இருக்குது, இவங்களுக்கு மீட்டர் மாட்டுங்க, அந்த திட்டத்தில் இருக்குது. மாட்டிட்டு என்ன செய்ய போகிறீங்க? விவசாயி பணம் கட்டணும். பணம் கட்டிட்டா அந்த விவசாயி கட்டின பணத்துக்கு நாங்கள் டிபிடி மெத்தடில் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் எப்படி கேஸ் மானியம் கொடுத்தாங்களோ அந்த முறையில் அவருடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படுங்கிறான். இது நிச்சயமாக சாத்தியம் இல்லை. இது ஏற்கனவே மின்சார வாரியத்தில் அமல்படுத்தி ஃபெயிலியரான திட்டம். ஏன்னா எங்கள் பாட்டம் பேரில் இருக்கும் நிலம், நான் குத்தகைக்கு வேறு யாருக்காவது கொடுத்துட்டு வெளியூரில் செட்டில் ஆகிருப்பேன். இப்போ பணம் யாருக்கு வரும்? என் பேருக்கு தான் வரும். அந்த என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற விவசாயிக்கு அது கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இதில் இருக்குது. ஆகவே தான் இது நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், இலவச மின்சாரம் கொடுத்ததுனால தான் 89 இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் கலைஞர் முதல்வராக இருக்கின்ற பொழுது இலவச மின்சாரம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அதுக்கு மீட்டர் மாட்டி கட்டணம் என்று வந்தால் விவசாயத்தில் நாம் பசுமை புரட்சி அடைந்தது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறும். உற்பத்தியாகின்ற பொருளிற்கு விலை அதிகரிக்கும், மக்களிடத்தில் வாங்குகிற சக்தி என்பது இல்லாமல் போகக்கூடிய நிலை என்பது வரும். இது தனியார் மயத்தோட முதல் படியாகத்தான் இந்த ஸ்மார்ட் மீட்டர் இருக்கும். ஆகவே தான் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாம் கைவிட வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இந்த மாநாடு நாளைக்கு துவங்குகின்ற மாநாட்டினுடைய இந்த கோரிக்கைகளை தமிழகத்தில் முழுவதும் 4 முனைகளிலிருந்து, சென்னையிலிருந்து கொடி, கோயம்புத்தூரிலிருந்து ஜோதி பிரச்சாரம், திருநெல்வேலியிலிருந்து ஜோதி பிரச்சாரம், வெண்மணி தியாகிலிருந்து ஜோதி பிரச்சாரம், அதே போல கடலூரில் எங்களுடைய முதல் தலைவர் அருமை தோழர் கோவிந்தராஜனுடைய நினைவாக நெல்லிக்குப்பத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய நினைவாக ஜோதியும், செஞ்சியிலிருந்து ஒரு ஜோதியும், இப்படி பிரச்சாரம் செய்து நாளைக்கு காலையில் 9 மணிக்கு கடலூர் நகருக்கு வர இருக்குது. இந்த ஜோதியை பெற்றுக்கொண்டு எங்களுடைய அகில இந்திய துணைத் தலைவர் AK Padmanabh அவர்கள் மாநாட்டை துவக்கி வைத்து பேசுகிறாரு. பல சகோதர சங்கங்கள் வந்து வாழ்த்துறை வழங்கி இருக்கிறாங்க. மதியத்துக்கு மேலே தமிழகம் முழுவதும் மின்வாரிய ஊழியர்கள் செஞ்சட்டை பேரணியாக இங்கே கடலூருக்கு வர இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு 10,000 பேர் அணிவகுத்து வருவாங்கன்னு இருக்கிறாங்க. அந்த தோழர்கள் வந்து பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி அப்புறம் 9, 10 அடுத்த 3 ஆண்டுகளுக்கான இந்த பணிகளை எப்படி செய்வது, காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், ஒப்பந்த ஊழியரை அடையாளப்படுத்தி நிரந்தரப்படுத்த வேண்டும், கேங்மேனுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும், மின்வாரிய பணியாளருக்கு ஊதிய வழங்கிட வேண்டும், ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும், மின்வாரியம் பொதுத்துறையாக நீடிக்க வேண்டும் என்ற முறையில் இதற்கான போராட்ட களத்தை வகுப்பதற்கான ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும். மாநாட்டுடைய முத்தாய்ப்பாக 10ஆம் தேதி புதிய நிர்வாகிகள் தேர்வு, அடுத்த கட்ட எங்களுடைய போராட்ட அறிவிப்பு ஒட்டி 10ஆம் தேதி இருக்கும் என்பதை பத்திரிகையாளர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக அரசு உடனடியாக ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பத்திரிகையாளரின் சார்பாக பதிவு செய்கின்றோம். அடுத்தது பத்திரிகை நண்பர்கள் எங்களுடைய மாநாட்டு செய்திகளை நாளைக்கு நடக்கக்கூடிய பொதும நிகழ்ச்சி, அந்த பேரணி பொதுக்கூட்டத்தை நீங்கள் வந்து கவர் பண்ணி மக்களிடத்தில் இந்த அமைப்பு எதற்காக நிற்கிறது எங்களுடைய செய்திகளை உங்களுக்கே உரிய முறையில் நல்ல முறையில் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகணும். இப்போ இருக்கிற எங்களுடைய மின் நுகர்வோர்களும் மின் ஊழியர்களுடைய ஒற்றுமை ஓங்குகின்ற வகையில் தான் நாங்கள் இந்த மாநாட்டுடைய கோஷமாக பொதுத்துறையில் மின்சாரம் அதுவே எங்கள் லட்சியம் என்ற முறையில் ஒரு ஸ்லோகனை உருவாக்கியிருக்கிறோம். அந்த முறையில் நிச்சயமாக என்னுடைய சிஐடி அமைப்பு செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராஜேந்திரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு.